முருகா, என் அன்பு பிள்ளையே, உனக்கு ஒரு மகிழ்ச்சி செய்தி கூறவே உன் அப்பன் முருகன் நான் காத்து கொண்டு இருக்கின்றேன். நீ இப்போது ஒரு விஷயத்தை நினைத்து பயந்து கொண்டு இருக்கின்றாய். ஒன்றை கூறுகின்றேன் கேள் பிள்ளையே. என்னை அப்பா என்று உரிமையோடு அழைத்த பிறகு உன் மனதில் ஏற்படும் பயம் உனக்கு நல்லதல்ல. அப்பா முருகா என்று கூப்பிடுவது மட்டும் போதாது, அதோடு நம்பிக்கையும் இருக்க வேண்டும். என் இறைவன் என்னை எந்த சூழ்நிலையிலும் காக்க வருவான், என்னை அடைத்தேற்றுவான். என் மனதை அறிந்தவன் என் மனதை பக்குவப்படுத்துவான். என் மனதில் இருக்கும் பயத்தை தூக்கி வெளியே போடுவான் என்ற நம்பிக்கை உனக்கு எப்பொழுதும் இருக்க வேண்டும் பிள்ளையே. அதனால் அந்த விஷயத்தை நினைத்து நீ பயப்படாதே. அது மலை போல உன்னை நனைத்தாலும் நான் அதை பனி போல குளிர்ச்சியாகவும் இனிமையாகவும் ஆக்கி தருவேன். கவலையை நிறுத்து, நான் உன்னோடு இருக்கின்றேன். நீ தன்னந்தனியாக நின்றது உன் பலவீனம் அல்ல, அது உன் ஆன்மாவின் வலிமை. உலகம் உன்னை எதுவும் இல்லாதவள் என்று எண்ணினாலும் என் பார்வையில் நீ முழுமையாய் பிரகாசிக்கும் ஒரு தீபம். உன் பாதையில் நான் துணை நிற்கின்றேன் பிள்ளையே. உனக்கு உறுதியை நான் கொடுக்கின்றேன். உன் வாழ்விற்கு நான் வைத்திருக்கும் அர்த்தம் உன்னை நிச்சயம் உயர்த்தும். இப்போதைய காலம் உன்னை நசுக்குவதற்காக வரவில்லை, உன் வலிமையை வெளிப்படுத்த சோதனைக்காக வந்தது. அந்த சோதனையை தாங்கி நீ நடக்கும் ஒவ்வொரு படியும் வெற்றியினை நோக்கி அழைத்து செல்லும். துணிவோடு நிற்க என் ஆசீர்வாதம் உன்னுடன் இருக்கின்றது. உன் வாழ்வில் வரும் தாமதம், சறுக்கல், தடைகள் எல்லாம் ஒரு சோதனை மட்டும். அது உன்னை தள்ளி விடுவதற்காக அல்ல பிள்ளையே, உன்னை உச்சிக்கு கொண்டு செல்வதற்காகத்தான் காலம் உன்னை சோதிக்கின்றது. உன்னிடம் பொறுமை இருக்கின்றதா, தவறுகளில் இருந்து கற்றுக்கொள்கிறாயா என்று பார்க்கின்றது. நினைவில் கொள், கற்றுக்கொண்டவன் ஒருபோதும் தோல்வி அடைவதே இல்லை. ஏனெனில் அவன் உள்ளத்தில் உறுதியும் கரங்களில் வலிமையும் மனதில் நாணமும் பிறக்கின்றது. அந்த கற்றல்தான் உன்னை பெரிய அதிர்ஷ்டத்துக்கு தயாராக்குகின்றது.
ஆகையால் என் பிள்ளையே, துயரம் வந்தால் உடனே தளர்ந்து விடாமல் சிந்தித்து செயல்படு. அப்போதுதான் காலமும் உன் பக்கம் திருந்தி இவன் தகுதி பெற்றவன் என்று கூறி அதிர்ஷ்டத்தை உன் கைகளில் வைக்கும். மகிழ்ச்சிக்கு மேல் மகிழ்ச்சி உனக்கு வரக்கூடும். ஓ முருகா.